Hello friends, welcome to our channel. நம்ம இன்றைக்கி ragi sweet அடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ ஒரு பேனில் அரை கப் கருப்பட்டி, கால் கப் தண்ணி சேர்த்து கருப்பட்டியை நல்லா கரைச்சிக்கோங்க. கருப்பட்டிக்கு பதிலாக அரை கப் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். இந்த தண்ணியில் கருப்பட்டி நல்லா கரைஞ்சா போதும். இப்போ கருப்பட்டி நல்லாவே கரைஞ்சிடுச்சு. இப்போ இதை ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு வடிகட்டி எடுத்து வச்சுடுங்க. இப்போ ஒரு பவுலில் ஒரு கப் ராகி மாவு, ஒரு பிஞ்ச் சால்ட், ஏலக்காய் கால் டீஸ்பூன், துருவன தேங்காய் ஒரு டேபிள் ஸ்பூன், பொடிசாக நறுக்குன தேங்காய் ஒரு டேபிள் ஸ்பூன். நம்ம கருப்பட்டி கரைச்சி வச்சுருக்க தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மாவை பிசைஞ்சிக்கோங்க. தண்ணி ரொம்ப சூடாக இருக்கிறதால ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மாவு ஆறின பிறகு கை வச்சு நல்லா பிசைஞ்சிக்கோங்க. இப்போ நான் மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டேன். மாவை நல்லா பிசைஞ்ச பிறகு லெமன் சைஸ் மாவை எடுத்து தோசைக்கல்ல தட்டிக்கோங்க. உங்ககிட்ட வாழை இலை இருந்துச்சுன்னா அதில் தட்டி கூட நீங்கள் தோசைக்கல்ல போட்டுக்கலாம். இது போல் கையை வச்சு அடையை நல்லா தட்டி விட்டுக்கோங்க. அடையை நல்லா தட்டின பிறகு இதில் நெய் இல்லைன்னா எண்ணெய் விட்டு லோ ஃப்ளேமில் ரெண்டு பக்கமும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஸ்வீட் ராகி அடை ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. இந்த ஹெல்த்தியான ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.